அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு அருமையான சூட்சமம் இப்போ உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இந்த சூட்சமத்தை என்னைக்கு செய்யணும் தெரியுங்களா? பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை சுபமுகூர்த்த நன்னாள். அந்த அன்னைக்கு இந்த சூட்சமத்தை செய்யணும். அப்படி உங்களால் செய்ய முடியும்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி. ஒரு அறிவிப்பு அன்பானவர்களே, பங்குனி மாதம் பிறப்பதை முன்னிட்டு நாம் ஒரு முருக வழிபாட்டு குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். பதிவு நடந்துட்டுருக்கு. அந்த குழுவுக்கு நாளை மாலை வரை பதிவுகள் நீங்கள் செய்து கொள்ளலாம். அந்த குழு பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை செயல்படும். ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய முருகப்பெருமானின் மந்திரம் ஒன்று உங்களுக்கு வழங்கப்படும். அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், எந்த நேரத்தை சொல்லணும் எல்லாம் சொல்லித்தரப்படும். மாதவிலக்கான பெண்கள் என்ன பண்ணுறது, அசைவ உணவு சாப்பிட்ற பழக்கம் இருக்கவங்க என்ன பண்ணணும், அந்த வழிகாட்டுதலும் அந்த குழுவில் வழங்கப்படும். பங்குனி மாத முருக வழிபாட்டு குழு கட்டணம் முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய். செலுத்த விருப்பம்னா டிஸ்பிளேல எங்க கூகுள் பே போன்பே நம்பர் இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்க நம்பர் கொடுத்துருக்கேன். செலுத்தி எந்த நம்பர்ல இணையணுமோ அந்த நம்பர்லேருந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அந்த குழுவோட லிங்க் கொடுத்துருவேன். பங்குனி மாதம் முழுவதும் முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க வாருங்கள். பங்குனி மாத முருக வழிபாட்டு குழுவுக்கு பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு நேரம் கிடைக்கும்னா உங்க வீட்டின் அருகில ஏதாவது ஒரு விவசாயி அல்லது மண்பானை தொழில் செய்யும் நபர்களுக்கு வெள்ளை நிற சட்டை வாங்கி தானம் தரணும். வெள்ளை நிற சட்டை தானம் தந்தா நீங்க தாங்க அதிர்ஷ்டசாலி. ரொம்ப சாதாரணமாக நினைச்சிடாதீங்க, இது எளிய சூட்சமம் தான். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை இதை செய்யும் பொழுது, அதுவும் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பங்குனி இரண்டாம் நாள் இதை செய்யும் பொழுது இதனுடைய பலன் உங்கள் வாழ்க்கையில் பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வர வைக்கும். அதுதான் இதனுடைய பலன். நம்பிக்கையுள்ளோர் செய்யுங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க உங்கள் நாட்டிலே கூட இதை செய்ய முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? இது போன்று நிறைய சூட்சமம் தொடர்ந்து சொல்ல போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஈரோட்டில் நடைபெறும் மூன்று மணி நேர சிவ பஞ்சாட்சர வகுப்புக்கு நாளை மாலை வரை பதிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்று மணி நேரத்தில் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரு சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை உபாசனை பெற்றுக்கொள்ளலாம், தீட்சை பெற்றுக்கொள்ளலாம். காலை பதினோரு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை இந்த நேரடி வகுப்பு நடைபெறுகின்றது. விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.